முருகன் என்றாலே அழகன். ஐந்திணைகள்ல குறிஞ்சி நில தெய்வமாக முருகன் இருந்தாலும் தமிழர்களுள் அதிகம் வழிபடக்கூடிய தமிழ்கடவுள் முருகன் தான். முருகனுடைய சக்தியாக வள்ளி இச்சா சக்தியாகவும் தெய்வானை கிரியாசக்தியாகவும் இருக்கிறாங்க. இதுல இச்சாசக்தி என்பது ஆசை பக்தியை குறிக்கும், கிரியாசக்தி அப்படிங்கிறது செயல் வடிவம். படை வீட்டுடைய ரகசியம் தெரியுமா? அறுபடை வீடு முருகனுடைய போர்க்களங்கள் மட்டுமல்ல, அவை உடலில் உள்ள 6 சக்கரங்களின் ஆதார மையத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த அறுபடை வீடு. முருகன் அழித்தது சூரபத்மனை மட்டுமல்ல, 6 பகைவர்களை. ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் எனும் 6 குணங்களை அழித்தார். நவ கிரகங்கள்ல செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் அந்த செவ்வாய் தோஷம் கூட நீங்கும். முருகனுக்கு பிடித்த மலர் என்ன தெரியுமா? காந்தள் மலர், முல்லை, சாமந்தி, செவ்வரளி. இந்த மலர்கள் கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாயினால ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களுமே நீங்கும். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.